கணேஷ், புவனாவோட கண்டிஷன் சீரியஸ் ஆயிட்டே இருக்கு. ஹார்ட்டோட ஃபங்க்ஷன் கம்மியாயிட்டே வருது. ஏறக்குறைய கோமா ஸ்டேஜ். 10-15 நிமிஷத்துல ஹார்ட் கிடைச்சிட்டா காப்பாத்திடலாம். இல்லைன்னா
சார், ஹலோ,
டாக்டர் இருக்காங்களா?
உங்களுக்கு தான் டாக்டர்.
எஸ்,
டாக்டர், நாங்களும் எல்லா ஹாஸ்பிட்டலையும் செக் பண்ணிட்டோம். சேம் பிளட் குரூப் ஹார்ட் கிடைக்கவே இல்லை டாக்டர்.
என்னாச்சு டாக்டர்?
அது எல்லா ஹாஸ்பிட்டலையும் ட்ரை பண்ணாங்களாம், ஆனா எங்கேயும் ஹார்ட் கிடைக்கலையா.
என்ன சாப்பிட்டியான்னு கேட்கறது கூட எங்க வீட்டுல யாரும் இல்ல. உங்க வீடு அழகான குருவி கூடு மாதிரி. அந்த கூட்டுக்குள்ள நானும் வந்து வாழணும்னு ஆசையா இருக்கு. என்ன சொல்ற?
ஏன் இதயத்தை எடுத்து வைங்க டாக்டர்?
என்னது?
My God,
என்ன நீ விளையாடுறியா?
இல்ல சீரியஸா தான் சொல்றேன். என் இதயத்தை எடுத்து அவளுக்கு வச்சு அவளை காப்பாத்துங்க doctor.
Oh God. No, no, no. It's highly impossible.
அவன் ஏன் காதலி டாக்டர்? அவளுக்கு நான் கொடுக்காம வேற யார் கொடுக்கணும்?
I understand. ஆனா இதுல நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு. இந்த பிளட் குரூப் ஒன்னா இருக்கணும். அப்படியே ஒன்னா இருந்தாலும் இந்த டிஷ்யூஸ் எல்லாம் ரொம்ப கரெக்டா மேட்ச் ஆகணும். இல்ல என்ன பண்ற?
டெஸ்ட் பண்ணுங்க டாக்டர்.
நர்ஸ், சீக்கிரமா.
டாக்டர்
I want the result immediately.
Okay doctor.
என்ன யானி?
Doctor, same blood group doctor.
ஆச்சரியமா இருக்கு.
பாத்தீங்களா டாக்டர், அந்த கடவுளே எழுதி வச்சிருக்கா இதயம் புவனாவுக்கு தான். உடனே ஆபரேஷன் ஆரம்பிக்க டாக்டர்.
நோ, நீ சொன்னாலும் நான் அதை பண்ண முடியாதுப்பா. உயிரோடு இருக்க ஒருத்தருடைய இதயத்தை எடுத்து இன்னொருத்தருக்கு வைக்க முடியாது. அது சட்டப்படி தப்பு, மர்டருக்கு சமானம்.
நானே தற்கொலை பண்ணிக்கிட்டா?
ஏய்,
கணேசா செத்துருவேன்.
என் போனா பொழைச்சுக்குவேன் சார்.
நீ செத்து அவ பொழிச்சு என்னப்பா பிரயோஜனம்?
அவ பொழைச்ச என் ஃபேமிலியே சந்தோஷப்படும். அது மட்டும் இல்லம்மா, அவ என்னை நம்பி வந்தவ. அவளை காப்பாற்ற வேண்டியது ஏன் கடமை.
அவசரப்படாத, கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம்.
நீங்க தானே சொன்னீங்க உடனே பண்ணல உயிர் காப்பாத்துன்னு. டாக்டர் பிளீஸ், நான் சாவறதுக்கு முன்னாடி ப்ராமிஸ் பண்ணுங்க. Please doctor, please.
யோசனை பண்ண, உயிர் போனா வராது.
ஆமா சார், அவ உயிர் போனா திரும்பி வராது. தூக்கு தண்டனை கைதியோட கடைசி ஆசை என்னன்னு கேட்டு நிறைவேற்றி வைப்பாங்களா? அது மாதிரி கேட்கிறேன், என் ஆசையை நிறைவேற்றுங்க sir.
Sorry, I am very sorry. நீ என்னதான் சொன்னாலும் as a doctor என்னால முடியாது. Please listen to me.
Promise பண்ணுங்க டாக்டர்.
Okay okay, நான் பண்றேன்.
எல்லாரும் மன்னிச்சிடுங்க.
அங்கிள், நீங்களும் உயிரோட இருக்கணும், அந்த ஆண்டியும் சுகமாகணும். அதுக்கு என்ன பண்ணணும் அங்கிள்?
ஹே, இவ்வளவு நேரம் வெத்து துப்பாக்கி வச்சவங்க எல்லாம் மிரட்டிட்டு இருந்தேன்.
ஆமா சார், ஆத்திரத்துல என்னையும் மறந்து ஏதாவது தப்பு நடந்துடக்கூடாதுல்ல.
ஒரு முறை பிறந்தேன், ஒரு முறை பிறந்தேன், உனக்கென உயிரையும் நான் கொடுப்பேன். மனதினில் உன்னை சுமப்பதினாலே மரணத்தை தாண்டி வாழ்ந்திருப்பேன். என் கண்ணில் உன்னை வைத்தே காட்சிகளே பார்ப்பேன். ஒரு நிமிடம் உன்னை மறக்க முயன்றதிலே
கணேசா, வேண்டாப்பா.
நீயே என் இதயமடி, நீயே என் ஜீவனடி. ஒரு முறை பிறந்தேன்.
அம்மா, என் ஹார்ட்டை அந்த ஆண்டிக்கு கொடுத்துடுமா.
ஒரு காதலனே தன்னுடைய காதலிக்காக இதயத்தையே கொடுத்திருக்கான். இத பத்தி உங்க கருத்து என்ன? இவன் தான் மேடம் உண்மையான லவர். எனக்கு இப்படி ஒரு காதலன் கிடைச்சிருந்தானா அவனுக்காக என் உயிரையே கொடுத்திருப்பேன்.
டேய் மச்சி, உன்னை என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்க எனக்கு பெருமையா இருக்குதுடா.
உலகத்துல காதல்னு ஒரு வார்த்தை இருக்கிற வரைக்கும் அவன் உயிரோட தான் இருப்பான்.
காதலுக்காக உசுர குடுக்கிற கதைதான் சொல்லுவாங்க. என் மாப்பிள்ள உண்மையிலே குடுத்துட்டேன். வசந்துட்டியாடா.
இதை விட ஒரு லவ்வர் என்னடா பண்ணணும்? இன்னைக்கு தான் உண்மையா லவ்வர்ஸ் டேட் மாத்திடா.